இன்றைக்கு நாங்கள் அம்மாவுக்கு இந்த சாமான்கள் கொடுக்க வரைக்கும் ஒரு முக்கியமான விஷயம் நான் இதில் சொல்லி ஆகணும். அவள் வேணாம்னு சொல்லிட்டா. காரணம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால்,
நாளைக்கு நான் செத்தாலும் இந்த வீட்டுக்குள்ள என்னை வச்சிருக்க கூட எனக்கு இடம் இல்லை.
அப்பேன் உதவி உங்களுக்கு சாமான்கள் கொண்டு வேணாம்னு சொல்லி சொன்ன நீங்கள். மூன்று பிள்ளைகளுமே வந்து மோசம் போயிட்டாங்க. நம்ம ஒருவர் வந்து மாவீரராக வந்து இறந்திருந்தவர். சரி, அப்படி பயப்பட்டு வார உதவிகளை இழந்துறாங்க.
ம் சரி.
சில பேர் இந்த ஊருக்குள்ளே அப்படி இருக்கிறாங்களா? அப்படி சின்ன அம்மா வணக்கம்.
ஆ வணக்கம் தம்பி.
இப்போ நாங்கள் திருப்பி கதைக்க போகிறோமா? என்னத்தை கதைக்கிறதா? அப்ப என்ன மத்தியானம் சாப்பாடுகள் எல்லாம் ரெடி பண்ணி கொண்டிருக்கிறீங்க? உடக்கு தேங்காய் தருவி கொண்டிருக்கிறீங்கள்.
வா. ஆ சோறு
என்ன சாப்பாடு மத்தியானம்? சோறும்
சோறும் லீக்ஸ் கறி.
லீக்ஸ் கறியா?
ம்.
லீக்ஸ் கறி மட்டும்தானா அப்போ சாப்பாடு காணுமோ?
ஆ
அது தனியார் ஆளுக்கு காணும் அப்படியா?
ஆ ம்.
அப்போ ஏன் உதவி உங்களுக்கு சாமான்கள் கொண்டு வேணாம்னு சொல்லி சொன்ன நீங்கள்? பிரச்சனையை சொல்லுங்க. இப்போ வீடியோவில் பார்க்குறாக்களை தானே அப்போ அதில் நாங்கள் சொல்லலாம்.
என்ன வேறு எதுவும் ஒரு உதவி எல்லாம் கொடுக்க மாட்டாங்க. அதுக்காக
யார் இங்கே ஜிஎஸ் ஆக்கள் அப்படி கொடுக்க மாட்டோம் அப்படியா?
ஜிஎஸ் மாதிரி இல்லை, வேறு யாரும் இப்படி உங்களை கொடுக்க மாட்டாங்க.
வேறு எதுவும் உதவிகள் வந்தால் இப்படி உதவிகள் கிடைச்சிட்டேன்னு சொன்னால் அந்த பெரிய உதவிகள் வந்தால் தராம விட்டுருவாங்களா? அப்படி ஒரு பயத்தால் நீங்கள் இதை வேணாம்னு இருக்கிறீங்க.
தராமல் விட்டுருவாங்க. அதுக்கு தான் நான் வேணான்னு சொன்னேன்.
நான் என்னடான்னு யோசிச்சேன், நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு இருக்கிறீங்க, அப்படி இருக்க இந்த சாமான்களை கொண்டு வர ஒரு மனுஷி
ம் ம்
கட்டிட்டீங்க
வேணாமென்று சொல்லுது என்று சொல்லி நான் யோசிச்சேன்.
அவுக்கக்கூடாதுங்க. நல்லா இறுக்கி கட்டியிருக்காருங்க.
என்னண்டு?
நல்லா இறுக்கி கட்டியிருக்காரு.
ஓ சரியாம்மா, இது உங்களுக்கு பெரிய உதவி இல்லை, ஆனால் ஒரு ஆறுதலான உதவி.
ம் ஆ
சரியா? நீங்கள் தனியாக இல்லை, வடிவாக நீங்கள் ஒரு மாதத்துக்கு வச்சு இதை பாவிக்கலாம்.
ம்
சரியா? இப்போதைக்கு நீங்கள் பாவிச்சு கொள்ளுங்க. மற்ற இந்த உதவி என்னாச்சு நீங்கள் பயப்பட தேவையில்லை. இதால் வந்து உங்களுக்கு வார பெறப்போகிற பெரிய உதவிகள் எதுவும் நிப்பாட்டப்பட போகிறதில்லை.
ம்
சரியா? அப்படி பயப்பட்டு வார உதவிகளை இழந்துறாங்க.
ம் சரி.
சில பேர் இந்த ஊருக்குள்ளே அப்படி இருக்கிறாங்களா, அப்படி சின்ன உதவி கிடைச்சாலும் அது பெரிய உதவி மாதிரி காட்டி வார உதவிகளை இல்லாமல் ஆக்கி விட்டுருவாங்களா.
ஆ ஆ ஓ காட்டுறாங்க.
அது சனங்கள் வளமையாக அப்படி ஊர்களுக்கு இருக்கிற பிரச்சனை தான்.
ம்
அதால் நீங்கள் அப்படி யோசிக்காதீங்க.
ம்
இந்த வீடியோ எடுத்து விடுங்க. கிட்ட வாங்கம்மா. ரெண்டாவது இப்போ நான் இதில் கேட்பேன், நீங்கள் இப்போ திருப்பி சொல்லுங்க.
ம்
உங்களுக்கு அந்த உதவி தான் வேணும்.
ம் ஆ
உங்களுக்கு வீட்டை செஞ்சு தரணும் அல்லது குழாய் கிணறு செய்யணும்.
ஆ
அப்போ அதை வந்து இப்போ இந்த இடத்துல நீங்கள் கேளுங்க.
ஆ
சரியா? ரைட். வணக்கம் உறவுகளை, நாங்கள் Vanni Nanban யூடியூப் தளமூடாக வந்து மற்றும் ஒரு காணொலியில் வந்து சந்திப்பதில் வந்து மகிழ்ச்சி. அதன்படி இன்றைய பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் முல்லைத்தீவு மாவட்டத்தில் இருக்கிற மாணிக்கபுரம் என்ற இடத்துக்கு தான் வந்திருக்கிறோம். இந்த அம்மா தொடர்பிலான காணொலி நான் ஏற்கனவே எங்களோட யூடியூப் தளத்தில் வந்து பதிவிட்டிருந்தேன். மூன்று பிள்ளைகளுமே வந்து மோசம் போயிட்டாங்க. நம்ம மூன்று பிள்ளைகளும் இறந்துட்டாங்க. அதில் ஒருவர் வந்து மாவீரராக வந்து இறந்திருந்தவர். கடந்த இறுதி யுத்தத்தின் என்னம்மா இறுதி யுத்தம் 2009 8ன்னு சொன்ன
ஏழு ஏழு ஏழு.
அப்போ அப்படியான ஒரு நிலைமையில் இந்த அம்மாவோட 3 பிள்ளைகளுமே இழந்துட்டா. அதை விட வந்து கணவரும் அவரும் மோசம் போயிட்டு அப்போ தனியாக தான் இந்த வீட்டில் வந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இந்த அம்மா தொடர்பிலான காணொலி நான் ஏற்கனவே எங்களோட யூடியூப் தளத்தில் வந்து பதிவிட்டிருக்கேன். அப்போ அவ தொடர்பிலான மேலதிகமான விவரங்கள் உங்களுக்கு தெரியணும்னு சொல்லி நீங்கள் விரும்பினால் அந்த வீடியோ வந்து பார்ப்பதன் மூலமாக வந்து நீங்கள் அதில் தெரிஞ்சு கொள்ளலாம். இன்றைக்கு நாங்கள் அம்மாவுக்கு இந்த சாமான்கள் கொடுக்க வரைக்கும் ஒரு முக்கியமான விஷயம் நான் இதில் சொல்லி ஆகணும். அவள் வேணாம்னு சொல்லிட்டா. காரணம் என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், அவட்ட நேரில் வந்து நாங்கள் கதைச்ச தான் அவள் சொன்ன விஷயம் உண்மையாகவே நியாயமான விஷயமாக தான் இருந்தது. என்னென்னு சொன்னால், இப்படி நாங்கள் சிறிய அளவில் செய்துட்டு போகிற இந்த உதவிகளால் வந்து ஊருக்குள்ளே இருக்கிறார்கள், அது பெரிய ஒரு உதவியாக கிடைச்சிச்சு என்று சொல்லி இவைக்கு வார அந்த பெரிய அளவிலான உதவிகளும் வந்து நிறுத்தப்படும் என்றதால வந்து அவள் அந்த உதவியே வேணாம், அதாவது அந்த நிவாரண சாமான்கள் கொடுக்குறதுக்காக வந்து நாங்கள் அப்போ அது வேணாம்னு சொல்லிட்டா. அப்போ அது எனக்கும் சரியான ஒரு மனவிருத்தமாக போயிட்டு. அதுக்கப்புறம் வந்து கதைச்ச அப்புறம் தான் அவள் இப்படியான ஒரு அந்த ஒரு நிலைமையில வந்து இருக்கிறான்னு சொல்லி எனக்கு முளைந்தது. அப்புறம் அதுக்கு பிறகு நானும் அவாக்கு சொன்னால் நம்ம அதான் உண்மை.
ம்
இதுக்கும் உங்களுக்கு இங்கேருந்து வர உதவிகளுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. இது எங்களுடைய யூடியூப் மூலமாக வந்து நாங்கள் உங்களுக்கு தந்திருக்கிற ஒரு சின்ன உதவி.
ம் ம்
அப்போ இதை வச்சுக்கொண்டு இந்த வீடியோ பார்த்து கொண்டு இருக்கிறார்கள் சில நேரம் இந்த ஊர்க்காரராக இருக்கலாம்.
ம்
இந்த அம்மாவுக்கான உதவிகளை நிறுத்தாதீங்க, இது பெரிய உதவி இல்லை. அவாவுக்கு ஒரு மாதத்துக்கு தேவையான ஒரு குறிப்பிட்ட அளவு சாமான்களை தான் இப்போ வேண்டி கொடுத்துருக்குறோம். அப்போ அதால் அவாக்குரிய உதவிகளை வந்து நிறுத்தி விடாதீர்கள். இதை வந்து பிழையான ஒரு பதிவாகவும் எடுத்துக்கொள்ளாதீங்கள். அதை விட வந்து அம்மா என்னென்னு சொன்னால் தனக்கு சாமான்கள் எதுவும் வேணாம், எனக்கு உதவி செய்கிறேன்னு சொன்னால் எனக்கு ரெண்டே ரெண்டு வேண்டுகோள் இருக்குது, அதை செய்கிறேன்னு சொன்னால் செய்யுங்க, இல்லை எனக்கு இந்த சாமான் வேணாமண்டே சொல்லிட்டா.
ம்.
அந்த வேண்டுகோள் என்னென்று நான் அவாட வாயாலே சொல்கிறேன், அதை கேளுங்க.
ஆ.
என்னம்மா அவங்களோட அந்த
எனக்கு இந்த வீட்டுக்கு ஒரு உதவி செஞ்சு எனக்கு தண்ணி இல்லை, ஒரு குழா கிணறு சரி அடித்து கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு புண்ணியமாக போயிடும். எனக்கும் போக இயலாது அங்கங்கே தண்ணி அள்ளுறதுக்கும். நான் இப்போ அடுத்த இடத்துல போயிட்டு தான் கோயில் கிணத்துல தான் போய் தண்ணி அள்ளி குடிக்கிறேன். நான் குளிக்க இதுலேருந்து 2 கணிக்கு அங்கால போகணும். ஒரு செத்த வீடு அது இது நடந்தாலும் நான் அந்த கோயில் கிணத்துல போய் தண்ணி அள்ள இயலாது, அந்த வளவுக்குள்ளே போக இயலாது. அதனால தான் எனக்கு கஷ்டம். இது ரெண்டு உதவி எனக்கு சாமான் இல்லாட்டி இதை சரி எனக்கு ஒரு உதவி செஞ்சு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு புண்ணியமாக போயிடும். நாளைக்கு நான் செத்தாலும் இந்த வீட்டுக்குள்ளே என்னைய வச்சிருக்க கூட எனக்கு இடம் இல்லை.
ரைட்டு. அந்த அம்மாவோட வேண்டுகோள் சம்மந்தமாக நீங்கள் பார்த்துக்கோங்க. ஒன்று, இந்த வீட்டை அவ கொஞ்சம் திருத்தி தாங்கன்னு சொல்லி கேட்குறா.
வா
அல்லது வந்து தனக்கு குடி தண்ணிக்கு வந்து பெரிய ஒரு பிரச்சனை, குடி தண்ணிக்கும் இல்லை, இங்கே குளிக்கிறதுக்குமான தண்ணி இல்லை, கிணறோ குழாய் கிணறோ எதுவுமே இல்லை.
குளிக்கிறதுக்கும் இல்லை.
அப்போ தனக்கு ஒரு குழாய் கிணறு ஒன்று அடித்து தாங்கன்னு சொல்லித்தான் அவள் எங்கள்கிட்ட முதல் கட்ட வீடியோலையும் கேட்டிருந்தவா. அப்போ அந்த உதவி எதுவும் கிடைக்கல நான் அந்த வீடியோ போட்டதில். அப்போ மீண்டும் ஒரு முறை இந்த இடத்துல வந்து நான் அதை சொல்லிக்கொள்கிறேன். அப்போ அந்த அம்மாவுக்கு ஏதாவது உதவிகள் செய்ய முடிஞ்சால் கட்டாயம் என்னோட தொடர்புகளை ஏற்படுத்திக் கொள்ளுங்க. அந்த உதவியை வந்து செய்து கொடுக்க நானும் ரெடியாக இருக்கிறேன். அதன்படி இன்றைக்கு இந்த உதவியை யார் செய்தேன்னு சொல்லி சொன்னால், பிரான்ஸில் இருக்கிற காங்கேயன் அண்ணாண்ட நிதி உதவி, அதே நேரம் அமெரிக்காவில் இருக்கிற அர்ஜுன் துவா அண்ணா அக்கா, அந்த அவை 2 பேர்ட்ட உதவின்ற நிதியின்றிலிருந்தால் நாங்கள் ஏற்கனவே முதல் ஒரு குடும்பத்துக்கு வந்து உதவி செய்துட்டோம். அதன்படி வந்து இது ரெண்டாவது இந்த அம்மாவுக்கு வந்து இந்த உதவியை வந்து கொடுக்குறோம். இதில் வந்து அதன்படி அர்ஜுன் துவா அண்ணா அவர்கள் 12,500 ரூபா காசு வந்து எனக்கு அனுப்பியிருந்தவர். அதே நேரம் காங்கேயன் அண்ணா வந்து 30,000 ரூபா காசு அனுப்பியிருந்தவர். அப்போ அந்த நிதியை வந்து நாங்கள் பிரித்து தான் இப்போ அந்த குடும்பங்களுக்கு வந்து உதவி செய்திருக்கிறோம். அதன்படி இப்போ அம்மாவுக்கு இந்த குறிப்பிட்ட சாமான் வந்து ஒரு மாதத்துக்கு தேவையான சாமான் கொடுத்துருக்குறோம். அதை விட அம்மாவுக்கு ஒரு கையில் காசு இருந்தாரா அம்மா?
நன்றி.
வேணாமா? சரி, கணக்கே இல்லை. நாங்கள் வெறுங்கையோடு இல்லாமல் 2000 ரூபா காசு இருக்கம்மா, இதை ஒரு அன்பளிப்பாக வச்சுக்கொள்ளுவோம். சரியா?
சரி.
உங்களுக்கு இந்த உதவியை செய்த ஆட்களுக்கு ஏதாவது சொல்ல போகிறீங்களா?
ஓ, மனமார்ந்த நன்றி இந்த உதவி செஞ்சதுக்கு. எனக்கு இதை மட்டும் மேலும் சொல்கிறேன்னு மறக்காமல் எனக்கு இந்த வீட்டுக்கு ஒரு உதவியும் எனக்கு இந்த குழா கிணறு அடித்து கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு கோடி புண்ணியமாக போயிடும். இந்த சாமான் இல்லாட்டி எனக்கும் பரவாயில்லை. இந்த குடிக்கிறதுக்கு தண்ணியும் குளிக்கிறதுக்கும் இல்லாமல் தான் நான் பெரும்பாடு படுறேன். நாளைக்கு நான் செத்தாலும் என் பொடியை கூட இந்த வீட்டுக்குள்ளே வச்சிருக்கேன். அது அவ்வளவு சின்ன ஒரு காம்பரா. நான் சமையல் கொட்டியில் கூட பாருங்கள், நான் எங்கே கொண்டு போய் சமைக்கிறேன்னு எனக்கு சமைக்க வழி இல்லை இதுக்குள்ளே இருந்து. அதனால தான் எனக்கு ஏதாவது இதை ஒரு உதவி செஞ்சு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு கோடி புண்ணியம் கிடைக்கும்.
Okay, right. அந்த அம்மான்ற வலி, வேதனை, அவான்ற வேண்டுகோள் எல்லாம் உங்களுக்கு விளங்கியிருக்கும். இதை விட நான் சொல்ல எதுவுமே இல்லை மேலதிகமாக. அவாக்கு ஏதாவது உதவி செய்ய முடிஞ்சால் அவள் கடைசியாக ஆசைப்படுற ஒரு உதவி தான் அது. அதை செய்து கொடுத்தீங்கன்னா அவாக்கு ஒரு பெரிய ஒரு சந்தோஷமாக இருக்கும், அவாக்கும் ஒரு திருப்தி இருக்குமென்றதான் என்னுடைய வேண்டுகோளும். அது மீண்டும் ஒரு முறை யூஎஸ்ல இருக்கிற அர்ஜுன் துவா அண்ணா அக்காவுக்கு வந்து எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே நேரம் காங்கேயன் அண்ணாவுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை வந்து தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த அம்மாவோட கிச்சனை பார்த்தீங்கன்னா இதுதான் கிச்சன். நாங்கள் ஏற்கனவே அந்த காணொலியில் வந்து காட்டியிருக்கிறோம். பாருங்கோ, அது அவாவே செய்து இதுக்கெல்லாம் வச்சு சமைச்சு கொண்டிருக்கிறா. உள்ளுக்க பாருங்க. ரைட், இதுதான் அவாட கிச்சன். சரி, இப்படிங்க. ஓகே, நாங்கள் இத்தோட வந்து இந்த காணொலியை வந்து நிறைவு செய்து கொள்கிறோம். மீண்டும் ஒரு காணொலியில் வந்து சந்திக்கிறோம். நன்றி உறவுகளே. அம்மா போயிட்டு வாரோம்.
ஓ, நன்றி தம்பி.
சரி, நீங்கள் சமைச்சு வழியாக சாப்பிடுங்க, நாங்கள் போயிட்டு வாரோம்.
ஆ ஆ, நன்றி.
சரி.